தமிழ்நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் தீய சக்திகளை எதிர்த்து நமது திராவிட இயக்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகில் நமது திராவிட இயக்கத்தின் சார்பில் இயக்கத்தின் நிறுவன தலைவர் திருமதி ஓவியம் ரஞ்சன் அவர்கள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் அமைதியை சீர்குலைக்கும் நோக்கில் RSS, Hindu முன்னணி இயக்கங்கள் மத கலவரத்தை தூண்டி சட்ட ஒழுங்கை சீர்குலைக்க மதவாத சக்திகள் கிளம்பி உள்ளார்கள். இவர்களுடைய எண்ணம் ஒருபோதும் பலிக்காது என்றும், தமிழகத்தில் மு.க. ஸ்டாலின் ஆட்சி மிக சிறப்பாக நடைபெறுவதாகவும், இந்துத்துவ சக்திகளுக்கு தமிழகத்தில் ஒருபோதும் இடம் கிடையாது என தெரிவித்தார். இந்த போராட்டத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவன தலைவர் இளைய கட்டபொம்மன் அவர்கள் கலந்து கொண்டு இந்துத்துவ சக்திகளுக்கு எதிராக தனது கண்டன உரையை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நமது திராவிட இயக்க நிறுவன தலைவர் திருமதி ஓவியம் ரஞ்சன், இளைய கட்டபொம்மன் ஆகியோர் இணைந்து கூறியதாவது: தமிழ்நாட்டில் எப்போதும் திராவிட கழகம்தான் ஆட்சி பொறுப்பில் இருக்கும். அவர்களால் தான் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் உரிய பாதுகாப்பும் வளர்ச்சிக்கான திட்டங்களையும் அமைத்து தருவார்கள். இந்த மண்ணில் இந்துத்துவ சக்திகளுக்கு ஒருபோதும் இடம் கிடையாது. திருப்பரங்குன்றம் தீபம் செய்தி வைத்துக்கொண்டு இங்கு ஒருபோதும் ஏமாற்ற முடியாது என தெரிவித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பொதுச் செயலாளர் ஜெயந்தி மற்றும் இயக்கத்தினர் திரளாக கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
RSS கண்டிக்கின்றோம்,
RSS கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
RSS கண்டி எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
இந்து முன்னணி எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
பாஜக அரசை எச்சரிக்கிறோம்,
பாஜக அரசை எச்சரிக்கிறோம்,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
RSS எச்சரிக்கிறோம்.
RSS எச்சரிக்கிறோம்.
ஆடாதடா ஆடாதடா மனிதா,
ஆடாதடா ஆடாதடா மனிதா,
ஆட்டம் போட்டா இந்த மக்கள் தேர்தலில் அடக்கிடுவார்கள் மனிதா.
ஆட்டம் போட்டால் இந்த மக்கள் தேர்தல் அடக்கி விடுவார்கள் மனிதா.
ஆடாதடா ஆடாதடா மனிதா.
ஆடாதடா ஆடாதடா.
நாங்கள் செய்யும் போராட்டம் மத நல்லிணக்க போராட்டம். நாங்கள் அனைவரும் ஒன்று. தமிழ்நாட்டில மக்களுக்கு பிரிவினை கிடையாது. எங்களுக்கு பிரிவினை தேவை தெரியாது. நாங்க பிரிச்சு யாரையும் பார்க்கல. ஏழை மக்களும் ஒரே மாதிரிதான், பணக்காரனும் ஒரே மாதிரிதான், எல்லாருமே. அதாவது இந்துஸும் ஒரே மாதிரி, முஸ்லிம்கள் ஒரே மாதிரி, கிறிஸ்தவர்கள் ஒரே மாதிரி. எங்களுக்கு யாருமே வந்து தனித்தனியா நாங்க பார்த்ததே கிடையாது. இப்போதான் அதிசயமா பாக்குறோம். பல பெரிய பெரிய முதல் மந்திரிகள் வந்து ஆண்டுட்டாங்க. எல்லாருமே வந்து பெரிய அவங்க வந்து எல்லா தலைவர்களும் ஆண்டுட்டாங்க. ராஜீவ்காந்தி ஆண்டுட்டாரு, நேரு ஆண்டுட்டாரு, இந்திரா காந்தி அம்மா ஆண்டுட்டாங்க. இந்த நாட்டை எல்லாரும் பெரிய தலைவர்கள் எல்லாருமே ஆண்டுட்டாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு நல்லிணக்க, மத நல்லிணக்கத்தை தான் நாங்க பார்த்திருக்கோமே தவிர இந்த இந்த பிரிவினையை நாங்க பார்த்ததே கிடையாது. பக்தி என்ற பெயரால் பிரித்து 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 சட்ட ஒழுங்கை சீர்குலைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பாஜக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நாட்டுல வந்து எவ்வளவு பிரச்சனை இருக்கு, சாப்பாடு இல்லாம கிடக்குறான், ஒரு ஒருத்தருக்கும் சோறு கிடையாது. அன்றாட கூலி வேலை செஞ்சாதான் 200 ரூபாய் 300 ரூபாய் கிடைச்சாதான் வீட்டுல வந்து அது தெரியும். அது தெரியுமா? ஓட்டுக்கு மட்டும் கேக்குறீங்களே, ஓட்டுக்கு மட்டும் டெல்லியில இருந்து எல்லாம் பறந்து வந்து நிக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஜாதியின் பெயரால நீங்க தொடர்ந்து வந்து பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலையும் இன்னைக்கு பல பிரச்சனைகளை நீங்க பண்ணிருக்கீங்க. நமக்கு எதுக்கு பக்தி வந்து எப்படி இருந்தாலும் மனிதனுக்கு வந்து பக்தி வரும். சிரிக்கிறீங்க, நல்லா சிரிக்கிறீங்க, நாங்க அதை பார்த்து ஏமாந்து நீங்க டெல்லியில இருந்து வந்தவன ஓட்ட போடுறோம். ஆனா மூளை ஃபுல்லா உங்களுக்கு வஞ்சகம் இருக்கிறது, பக்தி என்ற வஞ்சகம் இருக்கு, மதம் என்ற வஞ்சகம் இருக்கிறது. அது என்றைக்கு ஒழிய போகிறது? இன்னைக்கு நாங்க சொல்றோம், இனிமேல் நாங்க எல்லாரும் தமிழ்நாட்டுல மக்கள் எல்லாமே வந்து விழித்தெறிஞ்சிருக்கிறோம். இனி வந்து உங்களுடைய ஆட்டம் இங்க வந்து வேகாது. அண்ணன் ஹெச் ராஜா சொல்றாரு, என்னென்னமோ பேசுறாரு. இந்த தமிழ்நாட்டுல இந்த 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 பிரச்சனையும் திருப்பரங்குன்றம் பிரச்சனை மட்டும் இல்ல, இந்த மதத்தை வந்து பிரிச்சு பிரிச்சு பார்க்கிற பிரச்சனைய இந்த முதல்ல இந்த ஹெச் ராஜால தான் வந்தது. இந்த ஹெச் ராஜா வானதி அம்மா அக்கா அக்கா கேக்குறாங்க, கிறிஸ்துமஸ் விழாக்கு போறீங்களே முதலமைச்சரே, எங்க இந்து முன்னணி விழாக்களுக்கெல்லாம் வருவீங்களான்னு சொல்லி வாய மூடினாங்க. அங்க கிறிஸ்துமஸுக்கு அங்க கொண்டாட்டத்துல பிரச்சனை வட மாநிலத்துல. இதுக்கு எங்க போறீங்க வானதி அக்கா, எங்க போறீங்க? குரல் கொடுத்தீங்களா? எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பாரு ஒரு ஹீரோ அண்ணாமலை சார். அவர் என்ன சொன்னாரு? பல விஷயங்கள் பேசுவாரு. ஐயோ சாட்டையில அடிப்பாரு, செருப்பு இல்லாம நடப்பாரு. இந்த பிரச்சனைக்கு எங்க அங்க இத்தனை பேர் தாக்கப்பட்டிருக்கிறாங்களே, என்ன பண்றீங்க? இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனையை கொண்டு வந்தாங்களே, இந்த பக்தியை வச்சு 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 மக்களை ஏமாத்த நினைக்கிறதா? இந்த முறை நீங்க தேர்தலில்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் இளைய கட்டபொம்மன். கடந்த 2021 திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு தமிழகம் ஒரு அமைதி பூங்காவாக இருக்கிறது. இந்த அமைதி பூங்காவை சீர்குலைக்கும் விதமாக சில இந்துத்துவ அமைப்புகள் ஒன்று சேர்ந்து திருப்பரங்குன்றத்தில் நடத்திய ஒரு சீர்கேடான விஷயத்தை கண்டித்து இன்று இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலியமாக அந்த இந்துத்துவ இயக்கத்துக்கும் மத பிடித்த மதவாதிகளுக்கும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், தமிழகத்தில் உங்களுடைய பாட்சா எடுபடாது. இங்கே தமிழக மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக இருக்கிறோம். கலைஞர் மற்றும் பெரியாரினுடைய வழி தோன்றல்கள் நாங்கள் என்பதை இந்த போராட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்து அதன் மூலியமாக தமிழகத்தில் கால் பதிக்க வேண்டுமே தவிர மதத்தை பிரிவுபடுத்தி மக்களிடத்தே ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி அவர்களிடத்தில் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், ஒரு எம்எல்ஏவாக வர வேண்டும் என்ற ஒரு தீய நோக்கு எடுபடாது என்பதை திராவிட மாடலினுடைய அரசாங்கம் 144 தடை சட்டம் போட்டு மிகப்பெரிய கலவரத்தை தடுத்து நிப்பாட்டியது. அதற்கு முதலமைச்சருக்கு எங்களுடைய நன்றி. ஒரு உயிர் சேதமடைந்தாலும் ஒரு உயிர் காயப்பட்டிருந்தாலும் அது தமிழக அரசை சாரும். மிக லாபமாக மிக புத்திசாலித்தனமாக அந்த விஷயத்தை கையாண்டார்கள். அந்த ராம ரவிக்குமார் மற்றும் அந்த இதர இந்து அமைப்புகளை தமிழக அரசு தடை செய்ய வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையும் நாங்கள் வைக்கிறோம். ஏனென்றால் அவர்களுடைய எண்ணம் பிரிவினவாதத்தை நோக்கி செல்கிறது. அவர்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு தீவிரவாதத்தை கையில் எடுக்கிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு அந்த இயக்கத்தை தடை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாஜக RSS Hindu முன்னணியை கண்டித்து இந்த மாபெரும் போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறோம். அண்ணன் கட்டபொம்மன் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லோருமே வந்து ஒரு அச்சுறுத்தல் வருது. எத்தனையோ பிரதம மந்திரிகள் ஆண்டுட்டாங்க. இந்திரா காந்தி அம்மா ஆண்டுட்டாங்க, ராஜீவ் காந்தி ஆண்டுட்டாரு, எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தலான ஒரு நிலை வந்து இப்போ திடீரென்று ஆரம்பித்திருக்குது. இது வந்து திருப்பரங்குன்றத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது தொடர்ந்தால் இந்த வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து வட மாநிலத்துல பண்றது போல இங்கேயும் பண்ணுவாங்க. அதனால இது அறவே தமிழ்நாட்டு மக்கள் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். எல்லோரும் ஒன்று. அதாவது நாங்க வந்து எல்லாரையும் சமமா பார்க்கிறோம். இந்துஸ், கிறிஸ்டியன்ஸ், முஸ்லிம்ஸ் எல்லாரையும் சமமா பார்க்கிறோம். இதுவரையிலும் அவங்க முஸ்லிம்களுக்கு தான் பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கிறிஸ்தவர்களுக்கும் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த மதவாத சக்தியை அறவே ஒழிக்க வேண்டும் என்றுதான் இந்த போராட்டம். நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. எவ்வளவோ சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு பிரச்சனை. இன்னும் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை கொடுக்காம இருக்கிறாங்க. கல்வி முக்கியம். இதெல்லாம் கொடுக்காம நேரா போய் ஒரு மதவாதத்தை தூண்டி ஒரு மதத்தின் பெயரால் ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சு கொண்டு இப்ப இது தேவையா? நம்ம இந்த தமிழ்நாட்டுல அவங்க போடுற சதி திட்டம் எதுவுமே நடக்காது. எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெள்ள தெளிவா இருக்காங்க. இந்த இந்த இப்ப இந்த ஜனத்தை வந்து இந்த காவியை உள்ள விடக்கூடாதுன்ற தெளிவா இருக்காங்க. இந்த தேர்தலில் இந்த காவி சங்கிகளுக்கு சரியான பதிலடி நாம தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பாங்க. நல்லது. இந்த பிரச்சனையை அவங்க உண்டு பண்ணி அவங்க தலையிலேயே மண்ணை வாரி கொட்டுறாங்க. அண்ணன் கட்டபொம்மன் நான் சொன்னது போல இந்த பிரச்சனையால அவர்கள் தலையிலே மண்ணை வாரி கொட்டாங்க. எங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. நாங்கள் எங்களை ஓட்டுக்காக கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இனிமேல் இல்லை. என்றுமே இந்த திராவிட இயக்கம் வந்து ஆண்டு கொண்டு இருக்கும். நல்லது செய்யும் இந்த இயக்கம் என்றுமே இருக்கும். நாங்கள் நல்லது செஞ்சுட்டு இருக்கின்ற வைத்தறிச்சல்ல தான் இதை போல ஒன்று ஆரம்பிச்சு மதவாதம், இது மதவாத தேவையா இந்த தமிழ்நாட்டுக்கு? எல்லாரும் இது என்ன புதுசாக பார்க்குறாங்க எல்லாருமே. நாங்கள் எங்களுக்கெல்லாம் இது புதிதாக இருக்கிறது. அதனால் இந்த அறவே இந்த சங்கிகளை ஒழிப்போம், இந்த சங்கிகளை ஒழிப்போம், RSSஐ ஒழிப்போம், இந்து முன்னணியை ஒழிப்போம். ஏன்னா இவங்க இருந்தால் சட்ட ஒழுங்கு சீர்கெடும். ஆனால் அந்த மாதிரியான சீர்கேடுகளுக்கு நாங்கள் வந்து இடம் கொடுக்க மாட்டோம். எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் இடம் கொடுக்க மாட்டார்கள். அதனால தான் இந்த போராட்டம்.